இங்கே ஒரு குடும்பத்தை பார்த்து ஆண்டவர் சொல்றார், நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னு சாமுவேல் மூன்றாம் அதிகாரத்துல சொல்றாரு, நான் ஏலியின் குடும்பத்துக்கு சொன்னதை அப்படின்னு சொல்லிட்டு பதினொன்னு பன்னெண்டுல பேசுறார். நான் சொன்னதை செய்ய போறேன், அவனுக்கு முடிவு, அவன் ஃபேமிலிக்கு ஒரு எண்டு கார்டு போட போறேன், அதை தொடங்கவும் அதை முடிக்கவும் போகிறேன். அப்போ ஏலியின் குடும்பத்துக்கு சொன்னதை செஞ்சாரா? என்ன சொன்னாரு? உன் பிள்ளைகள் சரியில்லை, எதுலெல்லாம் சரியில்லை, என்னதெல்லாம் அப்படின்றத ஒரு குடும்பம் அப்படின்னு சொன்னா எப்படி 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 ஏன் இந்த குடும்பம் அழியுது, எதனால அழிய போ, ஒரு குடும்பம் ஏன் டெஸ்ட்ராய் ஆகுது, ஒரு குடும்பம் ஏன் வீணா போகுது, இது இவ்வளவு இருக்கு. காப்பாற்றணும், பாதுகாக்கணும், ரட்சிக்கணும், விசாரிக்கணும், இதெல்லாம் இருக்கும்போது ஏன் ஒரு குடும்பம் அழிகிறது? நம்ம ஃபேமிலி எதுக்கு இப்படி சில நேரம் கர்த்தருடைய கோபத்துக்குள்ள வருது? எதனால நம்முடைய குடும்பம் பாழாகுகிறது? ஒரு சில வசனம் சொல்றேன், குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் அதனுடைய மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை வாசிக்க கேட்போம். முதல் வார்த்தை,
அது நிமித்தம் ஏலியின் குடும்பத்தார் செய்த அக்கிரமம்
ஏலியின் குடும்பத்தார் செய்த அக்கிரமம்
ஒருபோதும் பலியினாலாவது காணிக்கையினாலாவது
நிவர்த்தியாவதில்லை என்று
ஏலியின் குடும்பத்தை குறித்து ஆணையிட்டிருக்கிறேன் என்றார்.
ஆணையிட்டிருக்கிறேன். முத பிரச்சனை என்ன? எப்பா உன் ஃபேமிலியில் என்னப்பா பிரச்சனை? ஏலி குடும்பத்துக்கு விரோதமாக கர்த்தர் ஒரு நியாய தீர்ப்பை சொல்லியிருக்கிறதற்கு காரணம் என்ன? ஏலி குடும்பத்தில் பிள்ளைகள் என்ன செய்கிறாங்க? பலியினாலாவது காணிக்கையிலாவது நிவர்த்தி ஆவதில்லை. அப்படின்னா ஏலியினுடைய பிள்ளைகள் ஆசாரியர்கள், ஏலி பிரதான ஆசாரியன். அப்போ ஏலியின் பிள்ளைகள் ஓப்னி பினகாஸ் ஒரு ஆசாரியர்கள், லேவியர்கள். அவர்களுடைய வேலைலாம் என்ன? பலிபீடத்துக்கும் பரிசுத்த ஸ்தலத்துக்கும் அங்கே வெண்கல தொட்டிக்கும் அங்கே என்னென்ன செய்ய வேண்டும் என்கிற ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி அவன் பிள்ளைகளுக்கு இருக்கு. அதுதான் ஒன்று சாமுவேல் ரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம், பதினேழாம் வசனம், இருபத்தி மூணு இருபத்தி நாலு வசனங்களிலெல்லாம் நீங்கள் வாசிச்சிங்கன்னா ஏலி பிள்ளைகள் பண்ண பெரிய தப்பெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறார். அவர்கள் பேலியாளின் மக்களாக இருந்தார்கள். கர்த்தரை அறிய வேண்டிய பிரகாரம் அந்த பிள்ளைகள் கர்த்தர் அறியவில்லை. அவர்களுடைய பாவங்கள் தேவ சமூகத்தில் அதிகமாக இருந்தது. அவர்கள் கர்த்தரின் காணிக்கையை ஜனங்கள் அற்பமா எண்ணுகிற அளவிற்கு தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்தார்கள். ஏலி பிள்ளைகளை பார்த்து சொல்லுகிறான், பிள்ளைகளே, நீங்கள் செய்கிற காரியம் அநீதி, நியாயம் அல்ல. நீங்கள் தேவ சந்நிதியில செய்கிறதை எல்லாவற்றையும் நான் கேள்விப்படுகிறேன் என்று சொல்லுகிற ஒரு பெரிய ஒரு பெரிய லிஸ்டே ரெண்டாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறார். ஆனால் இவங்களுடைய மைண்ட் செட்டப் எப்படி இருக்கு? காணிக்கையிலாவது பலியினாலாவது எப்படியாவது பாவத்தை கரெக்ட் பண்ணிடலாம், நம்ம ஆசாரியர்கள் தானே, ஃபேமிலி கர்த்தருடைய ஃபேமிலி, கர்த்தருக்கு பக்கத்தில் இருக்கிற குடும்பம், சபைக்கு பக்கத்தில் இருக்கிற குடும்பம், சபையோட அட்டாச்மெண்ட்டாக இருக்கிற குடும்பம், அதனால நம்ம செய்கிற தப்பெல்லாம் காசை கொடுத்து கரெக்ட் பண்ணிடலாம், தசமபாகம் கொடுத்து கரெக்ட் பண்ணிடலாம், இல்லை அப்படின்னு அவங்க மைண்ட்ல இருக்கு. எப்படி இருக்கு? ஒரு குடும்பத்தினுடைய சிந்தனையில எப்படி இருக்கு? பாவம், அக்கிரமம், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை சபை கண்டுக்காம விடணும், கர்த்தர் கண்டுக்காம இருக்கணும்னா காணிக்கை கொடுத்துட்டா போதும் போல, பலி செலுத்திட்டா போதும் போல, ஒரு சர்ச்சு கட்டி கொடுத்துட்டா போதும் போல, தசம்பாவம் கொடுத்துட்டா போதும் போலன்னு அந்த குடும்பத்துக்குள்ள மனது நிலைமை அப்படி இருக்கிறது. ஏன் இந்த குடும்பத்துக்கு விரோதமா கர்த்தர் சொன்னார், தேவன் நியாயம் தீர்க்கார்? ஒரு பெரிய பாவத்தையே லிஸ்டை செஞ்சுட்டு காணிக்கையிலையும் பலியினாலும் நிவர்த்தி செய்யலான்னு அவங்களுடைய நினைப்பு இருக்கிறது. நம்முடைய குடும்ப வாழ்க்கையில தவறுகளோ பிள்ளைகள் செய்கிற பாவங்களோ ஏதோ காணிக்கை கொடுத்து பணம் கொடுத்து சரி செஞ்சிடலான்னு கொஞ்சம் கூட குடும்பத்தில் என்ன வரக்கூடாது சொல்லுங்க. ஆமா, துர்க்கிரியைகளுக்கு ஏற்ற தண்டனை உடனே வராதபடினாலே மனுஷனுடைய இருதயம் துணிகரம் கொண்டிருக்கிறது. அப்படிதானே இருக்கு? துர்க்கிரியைகளுக்கு தக்க தண்டனை சீக்கிரமாய் நடவாதபடியால் மனுபுத்தருடைய இருதயம் பொல்லாப்பை செய்ய அவர்களுக்குள்ள துணிகரம் உள்ளது. உடனே உடனே டம்மு டம்முன்னு அடி விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து டக்குன்னு திருந்திடுவோம். தண்டனை வராதனால துணிகரத்துக்குள்ளே போய்கிட்டே இருந்தாங்க. அவங்க நினைச்சாங்க காசை கொடுத்து கரெக்ட் பண்ணிடலாம், காணிக்கை கொடுத்து கரெக்ட் பண்ணிடலாம், தசம் கொடுத்து கனெக்ட் பண்ணிடலாம், ரெண்டு மூணு ஸ்பீக்கரை வாங்கி கொடுத்துட்டு சேரை வாங்கி கொடுத்துட்டு மைக் வாங்கி கொடுத்துட்டா சாப்பாடு போட்டால் கரெக்ட் பண்ணிடலாம்னு நினைக்கிறாங்க. அது கதையாவாதுன்றது ஆண்டவருக்கும் தெரியும், நமக்கும் தெரியும். அல்லேலூயா சொல்லுங்க, ஆமென். அப்போ ஏலியின் குடும்பத்துக்கு கர்த்தர் சொல்றாரு, எப்பா பலியினால அல்ல, காணிக்கைகளினால அல்ல. தயவுசெய்து குடும்பமா அறிஞ்சுக்கோங்க. தப்பு பண்ணா ஆண்டவர்கிட்ட போய் ஏதாவது கொடுத்து ஆமா நேர்த்தி கடன் செலுத்தி கரெக்ட் பண்ணிடலாம் நினைச்சிடாதீங்க ஏசப்பாட்ட. இது பலியினால காணிக்கையினால நிவர்த்தி ஆகாது. மனம் திரும்பி இருதயம் உடைந்து இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கிருபையினால சத்தியத்தினால நிவர்த்தி ஆகுமே தவிர வேற எதுலையும் நிவர்த்தி ஆகாது. அல்லேலூயா.